Hi friends, this is Bhavani. நீங்க நினைச்சது நடக்கலையே அப்படின்னு நினைச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? எப்போவாச்சும் நீங்க இந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? நான் நினைச்சது மட்டும் ஏன் நடக்கல அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா? ஆனா நீங்க வேற ஒரு சிலரெல்லாம் பார்ப்பீங்க, அவன் என்ன செஞ்சாலும் அவன் தொட்டதெல்லாம் தொலங்குது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி நம்ம லைஃப்ல, அதாவது சக்சஸ் இல்லாத பர்சன் சக்சஸ் நோக்கி போறான் பாத்தீங்களா, அவனை பார்த்து நம்ம யோசிப்போம், ஏன் அவனுக்கு மட்டும் நடக்குது? என்ன விஷயம் தெரியுமா? அவனுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது. என்ன சக்தி அப்படின்னா, நீங்க நார்மலா நீங்க யோசிக்கிறத விட ஒரு மனுஷனுக்கு அவன் நார்மலா விழிச்சிருக்கிற டைம்ல விட அவனோட ஆள் மனசுல ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பின்னாடி அதே சக்தி தான் இருக்கு. அந்த அற்புத சக்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நம்மளால எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்குள்ள ஒரு பவர். அந்த பவர் என்ன அப்படிங்கிறத நீங்க முழுசா கத்துக்கணும், சரியா? அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க என்ன நினைச்சாலும் நிச்சயமா அதை உங்களால அடைய முடியும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன் தெரியுமா? நம்ம மனசுல ஒரு விஷயத்த நம்ம எப்படி பதிக்கிறோமோ அதை பொறுத்து தான் ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. லைக் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு எக்ஸாம் எழுத போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரிதான், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சிம்பிளா நான் சொல்றேன். நீங்க ஒரு எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னா அப்போ அந்த எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிருப்பீங்க, கரெக்டு தானே? ஆனா ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்க எக்ஸாமுக்கு போகும்போது கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிறத உங்க உள் மனசு நம்பணும். உங்க மேல அந்த நம்பிக்கை இருக்கணும். உங்களோட ஆள் மனசு உங்களை எந்த அளவுக்கு நம்புதோ அதை பொறுத்து தான் உங்க வாழ்க்கையில வெற்றிங்கிறது கிடைக்கும். அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது மேட்டர் கிடையாது. லைக் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு பயத்தோட நான் ஃபெயில் ஆயிருவேன் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவிட்டி அதுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா, ஃபெயில் ஆயிடக்கூடாது அப்படின்னு நீங்க யோசிக்கணும். ஃபெயில் ஆயிடக்கூடாதுன்னு தானே நான் யோசிக்கிறேன். ஆஹா, அந்த நெகட்டிவ் அப்படிங்கிற அந்த தாட்டே வார்த்தையே நமக்குள்ள வரக்கூடாது. அதுதான் இதுல முக்கியமான கான்செப்ட், சரியா? நான் பாஸ் ஆயிடுவேன் நிச்சயமா. நீங்க பெர்ஃபெக்டா படிச்சுட்டு போயிட்டு மனசுல ஒரு தைரியமா அந்த எக்ஸாமை நீங்க பண்ணீங்கன்னா நீங்க பாஸ் ஆயிடுவீங்க, சரியா? இந்த ஆள் மனசுல இருக்கிற அப்படி ஒரு பவர், சரியா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்க வாழ்க்கையில நடக்கும். அதுதான் இந்த புக்கோட கான்செப்ட், சரியா? The power of your subconscious mind. உங்க ஆள் மனசுக்குள்ள எந்த விஷயத்தை நீங்க முழுசா நம்புறீங்களோ அதுவாகத்தான் நீ மாறுவாய் அப்படிங்கிறது தான். சரி, இந்த வழிகளை நீங்க எப்படி பின்பற்றுறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன், சரியா? நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்றதா நம்ம சேனலோட நோக்கம். வாங்க, முதல் விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்ககிட்ட முதல் விஷயம் என்னன்னா, ஒரு உதாரண கதை. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்பிளா சொல்லலாம், ஒரு காந்த தன்மை கொண்ட இரும்பு துண்டு இருக்கு. அந்த காந்த தன்மை கொண்ட அந்த இரும்பு துண்டால அதை விட 12 மடங்கு வலிமை கொண்ட பொருளை தூக்க முடியும். சரியா? அதால ரொம்பவே ஈஸியா தூக்க முடியும். அதுக்கு காரணம் அதுகிட்ட அந்த இரும்பு துண்டுல இருக்கிற அந்த காந்தத்தன்மை தான் முக்கியமான காரணம். சரியா? இப்போ அந்த இரும்பு துண்டுல அந்த காந்த தன்மையை மட்டும் நீக்கிட்டீங்க அப்படின்னா அதால ஒரு சின்ன இறக கூட அசைக்க முடியாது. கரெக்டு தானே? எதையுமே தூக்க முடியாது. அதே மாதிரிதான் மனுஷனாகிற நாம நம்மளோட அந்த காந்தத்தன்மை ஈர்க்கும், நம்மளை நம்புற அந்த சக்தியை நாம அதிகப்படுத்தணும். சரியா? அது மட்டும் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட வெற்றியா இருந்தாலும் நம்மளால ஈஸியா அதை தட்டி தூக்க முடியும். ஒரு மனிதன் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, உன்னால முடியாதது எதுவுமே கிடையாது, சிகரத்தை நீ அடைய வேண்டும் என்று சொல்லுவாங்க. சிகரத்தை அடைந்தால் வானத்தை அடைய வேண்டும். சோ நமக்கு அச்சீவ்மெண்ட்டுக்கு எல்லையே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. கரெக்டா? சோ அதே மாதிரிதான். சோ நம்மள அந்த முழுசா நம்பணும். அந்த காந்த தன்மைய உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா, ஆழ் மனதின் அந்த அற்புத சக்தியை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா எந்த வெற்றினாலும் மிக சுலபமாக உங்களால அடைய முடியும். அதுக்கான தகுதி உங்ககிட்ட இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு நீங்க உங்களையே நீங்க நம்பாம இருந்துகிட்டு பயப்படுறதும் அறியாமையும் இதை எல்லாத்தையும் தூக்கி சுமந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது ஒரு படி கூட உங்களால ஒரு படி கூட காலடி எடுத்து வைக்க முடியாது. சோ ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட வெற்றி உங்களோட ஆழ் மனசுல இருக்கிற பவர்ல தான் இருக்கு. நீங்க எதை முழுசா நம்புறீங்களோ அது உங்களுக்கு முழுசா கிடைக்கும். சரியா? உங்கள் ஆழ் மனதின் காந்தத்தன்மையை ஏற்றினால் நீங்களும் ஒரு வெற்றி காந்தமாக மாறலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆழ் மனசை அந்த சக்தியை நீங்க எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் ஒரு 8 வழிகளை உங்களை எக்ஸ்பிளைன் பண்றேன். சரியா? உங்களுக்கு அதுல முதல் வழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோட்டம், தோட்டக்காரன். சரி, உள் மனசு வெளி மனசு அப்படிதான் சொல்றேன். நான் வந்து என்ன சொல்றேன்னா, உள் மனசு அப்படிங்கிறதா நம்மளோட மெயின் பவர் அப்படின்னு சொல்றாங்க, அற்புதமான அந்த சக்தி. ஸோ உங்களோட உள் மனசு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோட்டம். தோட்டம் வந்து உள் மனசு. ஆனா வெளி மனசு என்ன அப்படின்னு வச்சுக்கோங்கன்னா, தோட்டக்காரனா வச்சுக்கோங்க. ஸோ தோட்டக்காரன் எந்த விஷயத்த, அதாவது நீங்க நார்மலா எந்த விஷயத்த நம்புறீங்களோ, எதை நீங்க விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு அறுவடை செய்ய முடியும். அதுதான் உங்களோட ஆழ் மனசுல நம்பும். ஆழ் மனசு எந்த விஷயத்த நம்புமோ அதுதான் உங்களுக்கு கையில கிடைக்கக்கூடிய பொருள். சரியா? ஸோ நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதை தான் நீங்க அறுவடை செய்வீங்க. புரிஞ்சிச்சு தானே? செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆழ்மனம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து விவாதிக்காது எந்த ஒரு விஷயத்தையும். லைக் எக்ஸாம்பிள், உங்களோட மேலோட்டமான மனம் எந்த விஷயத்த சொல்லுதோ அது ஆழ்மனம் அப்படியே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்பும். லைக் எக்ஸாம்பிள், நீங்க என்னால முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்புறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம்தான் உங்களோட ஆழ் மனசுக்குள்ள போயிட்டு பதியும். அப்போ நீங்க ஒரு சில விஷயங்களை அதாவது உங்க மைண்ட்ல ரெண்டு விஷயமா இருக்கும், முடியாது அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துட்டும் அதை நீங்க அதையும் மீறி அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்க ஆழ் மனசு ஒன்னால அது முடியாது அப்படின்னு நீங்க சாதிக்க வேண்டிய விஷயத்தையும் சாதிக்க விடாம அது தடுத்துரும். ஸோ நீங்க நல்லா ட்ரெயின் பண்ண வேண்டியது உங்களோட ஆழ் மனசு தான். அந்த சக்தி என்னால முடியும் அப்படிங்கிறத நீங்க தான் மாத்தணும், அதை முழுசா நம்பணும். சிலர் வந்து வாயால சொல்லுவாங்க என்னால முடியும்னு, பட் அவங்க அவங்களே நம்ப மாட்டாங்க. ஸோ அதுதான் பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையினாலதான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது, சரியா? ஸோ உங்களை முழுசா நம்புங்க, உங்ககிட்ட நீங்க பேசுங்க, உங்களோட ஆழ் மனசை நம்ப வைங்க. தேர்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உறங்குவதற்கு முன் கட்டளையிடுங்கள். எதுக்கு? உங்களோட ஆழ் மனசுக்கு. நீங்க தூங்குறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி உங்களோட ஆழ் மனசு ரொம்பவே ஆக்டிவா இருக்கும். ஸோ அந்த சமயத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்களோட வருங்கால வெற்றி கனவுகள், நீங்க எந்தெந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா, ஒரு பெரிய தொழிலதிபர் ஆசைப்படணுமா, அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் உங்க ஆழ் மனத்துக்குள்ள ஒரு திரைப்படமா யோசிச்சு அதுக்குள்ள பதிய வைங்க. நிச்சயமா நான் வந்து கலெக்டர் ஆவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, சில சின்ன வயசுல இருந்தே சொல்லிக் கொடுப்பாங்கல்ல, அதே விஷயத்தை திருப்பி திருப்பி அந்த ஆழ் மனசுக்கிட்ட சொல்லிட்டே இருந்தா அது நிச்சயமா நடக்கும். அதுதான் இதுல மெயின். ஸோ நீங்க அந்த மாதிரி ஒரு பெரிய அச்சீவ் பர்சனா ஆவீங்கிறத உங்க ஆழ் மனசுக்குள்ள முழுசா சொல்லி அதை நம்ப வைங்க. ஃபோர்த் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காட்சிப்படுத்துதல். நீங்க எந்த ஒரு பெரிய வெற்றியாளரா ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவே நீங்க இப்பவே அந்த விஷயத்த அடைஞ்சிட்டதா நீங்க கற்பனை செய்யுங்க, சரியா? சரி, ஒருவேளை அந்த வெற்றியை நீங்க கிடைச்சிருச்சு அப்படின்னா அது எந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை நீங்க உங்க மனசுல உணர்வீங்க அப்படிங்கறத இப்பவே நீங்க காட்சிப்படுத்தி உங்களோட ஆழ் மனசுக்கிட்ட அதை நீங்க புரிய வைக்கணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, இப்போ நடக்காத விஷயம் அதெல்லாம் உனக்கு கிடைக்காது, அதெல்லாம் உனக்கு நடக்காது அப்படின்னு சொல்லி உங்களை டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. அதை போய் நீ யோசிச்சு பார்த்துட்டு உன்னோட டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காது, நாளைக்கு சாப்பாடுக்கு என்னங்கிறத பாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க. ஆஹா, அந்த மாதிரி பேசுறவங்க எல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க, சரியா? ஏன்னா நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த காட்சிப்படுத்தி கண்டிப்பா உங்க உங்க உள் மனசுக்கிட்ட நீங்க அதை நம்ப வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க. உள் மனசுக்கு எது கற்பனை எது நிஜம் அப்படிங்கிறதெல்லாம் புரியாது. நீங்க இந்த விஷயத்தெல்லாம் அதுகிட்ட கொண்டு போடும்போது நிச்சயமா உங்களோட அந்த வெற்றிக்கான வழியை சீக்கிரமா தேடுறதுக்காக உங்க உள் மனசு உங்களை தூண்டும். நிச்சயமா நீங்களுக்கு சீக்கிரமாவே வெற்றி கிடைக்கும். விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கையே மருந்து. லைக் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க உடம்பு சரியில்லாத சுச்சுவேஷன்ல உங்களுக்கு மருந்து தராங்க அப்படின்னா அந்த மருந்து வேலை செய்தோ இல்லையோ, ஆனா இந்த மருந்து சாப்பிட்டா நமக்கு குணமாயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலே நம்ம பாதி ரொம்பவே சீக்கிரமா எழுந்துச்சு வந்துருவோம். இந்த விஷயத்த நீங்க யாராவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இதுதான் நிஜமான உண்மை. நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனையான சுச்சுவேஷன்ல டாக்டர் என்ன பண்ண அப்படின்னு தெரியாம அவர் என்ன பண்ணுவாருன்னா, மருந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு கரைசலை தான் கொடுத்துருப்பாரு. இது சாப்பிட்டீங்கன்னா அது உடம்பு சரியாயிரும். ஆனா எல்லாருமே என்னது, சாப்பிட்ட உடனே உடம்பு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் தருவாங்க. ஆனா அதுக்கு காரணம் என்னது? அந்த நம்பிக்கை. ஸோ நம்மளோட உடல் ஆரோக்கியத்து மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். சிம்பிளா நம்ம சொல்ற விஷயத்த நம்ம உடம்பு கேட்கணும். காலையில இத்தனை மணிக்கு எழுந்துக்கோ அப்படிங்கிறத உங்க மனசு சொல்றத உங்க உடம்பு கேட்டு உங்க வேலையை செய்து பாத்தீங்களா? ஸோ அதுதான். ஸோ நம்பிக்கையே மருந்து அப்படிங்கிறது. இதுல மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு வேலைகள் நடக்கும். சிக்ஸ்த் விஷயம் என்னன்னா, பயத்தை விரட்டுற முறை. சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ நீங்க ரொம்ப பயப்படுற பர்சனா இருக்கீங்க, உங்களோட பலவீனமான விஷயங்கள் எந்த விஷயமோ அதை விரட்டுறதுக்காக சிம்பிளா என்ன பண்றீங்களா, அதுல ஒரு பாசிட்டிவிட்டியை நீங்க உள்ள புகுத்துங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்களுக்காகவே நீங்க சொல்லிக்கோங்க, நான் தைரியமானவன், என்னை யாராலும் ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் ரொம்பவே புத்திசாலி, நான் ஒரு விஷயத்த நினைச்சேன்னா அதை கரெக்டா முடிக்கிற கெப்பாசிட்டி எனக்குள்ள இருக்கு, சரியா? நான் ரொம்ப பாதுகாப்பாகவும் இருப்பேன், யாரை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. ஸோ உங்களை நீங்க போல்டா இந்த மாதிரி சொல்லி உங்களையும் நம்ப வைங்க, உங்க மனசையும் நம்ப வைங்க. ஸோ இதனால நீங்க எந்த விஷயத்துல பயப்பட்டாலும் அது உங்களை விட்டு போகும். ஒரு புதுசா ஒரு இடத்துல போயிட்டு பேச மாட்டான் பயப்படுவான் அப்படின்னா, நான் தைரியமா பேசுவேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்க புரிய வைங்க, சரியா? இதனால உங்களை சுத்தி சுத்தி துரத்துற அந்த பயம் உங்களை விட்டு ஓடி போகும். செவன்த் விஷயம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதை நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன்னிப்பின் ரகசியம். மன்னிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், கரெக்டா? இப்போ அடுத்தவங்க மேல நம்ம கோபமா இருக்கிறது சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க விஷத்தை குடிச்சிட்டு அவன் சாவணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் ஆயிடும். அதுக்குதான் சமம், சரியா? சோ இந்த மாதிரி விஷயத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னா, சிம்பிளா அவங்கள மன்னிச்சிருங்க. மன்னிச்சிட்டீங்கன்னா உங்க மனசுல பாரம் இல்லாம மனசு லேசாயிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்தோடனே நீங்க உங்களுக்கான வெற்றிக்கான படியில இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். அதுவே ரொம்பவே ஈஸி. ஸோ கோபப்பட்டு உங்களோட மனசையும் டென்ஷன் பண்ணிட்டு இருக்காது, சரியா? எயித்து விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நன்றி உணர்வு. உங்ககிட்ட எந்த விஷயம் இருக்குதோ அதுக்காக நீங்க நன்றி சொல்லுங்க. ஸோ அந்த அந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சி நன்மையான விஷயமா தான் இருக்கும். ஸோ இன்னும் நீங்க நன்றி சொல்லும்போது இன்னும் அது உங்களோட தேவைக்காக அதிகமா உங்ககிட்ட வந்து சேரும். இதுதான் பிரபஞ்ச நீதி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆள் மனம் அப்படிங்கிறது இந்த அலாவுதீன் ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாய விளக்கு. ஸோ அது நம்ம எண்ணத்தை யோசிக்கிறோமோ அதை தான் உங்களுக்கு தரும். கரெக்டு தானே? ஸோ நீங்க என்ன விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்புறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சே தீரும், நீங்க உண்மையாவே நம்புனீங்கன்னா. ஸோ இன்னையிலிருந்து உங்களோட எண்ணத்தை நீங்க கவனிங்க. நீங்க எந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டியா உங்க லைஃப்ல பரப்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்க லைஃப் முழுவதும் பாசிட்டிவிட்டியா மாறும். நான் நல்லவன், நான் ஆரோக்கியமானவன், நான் பயம் இல்லாதவன், நான் என்னோட வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக வந்தே தீருவன், வெற்றியாளன் அப்படின்னு சொல்லி பழகுங்க. ஸோ உங்கள் தலைவிதி உங்களோட எண்ணங்களில் தான் இருக்கிறது. ஸோ எண்ணங்கள் உயர்வா இருந்தா வாழ்க்கை நிச்சயமா உயர்வான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். சரியா? மீண்டும் ஒரு அழகான பதிவோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.